இப்போது காற்றோட்டம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் வச்சு தாங்க எல்லாமே இருக்குது. அதாவது நல்ல மரங்கள் நிறைய இருக்கிற இடத்துல இருந்தோம் அப்படின்னா அங்கே வந்து காற்றோட தரம் ரொம்ப நல்லாவே இருக்கும். அப்போ நமக்கு ஆக்சிஜன் சப்ளை ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம வந்து ஈஸியாக இருக்கிற ஆக்சிஜனை வந்து எடுத்துக்கிட்டு நம்மள்ட்ட இருக்க கார்பன் டை ஆக்சைடை வெளியில் விடுவோம். அந்த கார்பன் டை ஆக்சைடை திரும்ப மரம் வந்து உள்வாங்கி திரும்ப ஒரு ஆக்சிஜனாக நம்ம கொடுப்பாங்க. இந்த வேலையை தான் அவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போது எந்த மரம், இதில் எந்த மரத்தில் அதிகமான ஆக்சிஜன் சப்ளை வந்து இருக்குது அப்படின்னா அரச மரம். இந்த அரச மரம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் காலையில் எழுந்த உடனே நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த அரச மரத்துக்கிட்ட போய், ரொம்ப முக்கியமான நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அந்த இடத்துல போயிட்டு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் உட்காந்துட்டு, அரச மரம் இருக்கிற இடம் அதுக்கு பக்கமாக போய் உட்காந்துட்டு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் கண்ணை மூடி உட்காந்து உங்கள்